Praise the Lord. திருத்தூதர் பணிகள் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை பனிரெண்டு. இவராலேயன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரேயன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றியோடு அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம், அவருக்கு நன்றி செலுத்துவோம். நாள் முழுவதும் நம்மளை கரங்களை பிடித்து அவர் வழிநடத்தும்படியாய் நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த இறை வார்த்தையின்படி இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரே அன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் திருவசனத்தில் நாம் வாசிக்கும்போது, அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்று எழுதியிருக்கிறது. அப்போ நாம மீட்பு அடைய வேண்டும், நம்முடைய பாவத்திலிருந்து மீட்படைய வேண்டும். அதால் மீட்பு என்றால் என்ன? மீட்பு என்றால் எபிரேய மூல மொழியில் வெளியே வருதல். அதாவது பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, சிறையிருப்பிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, இருளிலிருந்து, துன்பத்திலிருந்து, வேதனையிலிருந்து, சோதனையிலிருந்து, பயத்திலிருந்து நாம் வெளியே வருதல். ஆண்டவர் நம்மை மீட்டெடுத்தல். இதுதான் வெளியே வருதல் தான் மீட்பு. அப்போ நம்ம எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்ம இருந்தாலும் நம்மை மீட்டெடுக்க இயேசு பெயரை மாத்திரமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. அன்று இஸ்ராயேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் மீட்டெடுத்தார். யோசேப்பை அந்த குழியிலிருந்து, சகோதரர்களால் தள்ளப்பட்ட அந்த குழியிலிருந்தும் அந்த சிறையிலிருந்தும் ஆண்டவர் மீட்டெடுத்தார். சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபேத்நேகோ என்பவர்களை அந்த தீச்சுவாலிலிருந்து ஆண்டவர் மீட்டெடுத்தார். தானியேல் சிங்க குகையிலிருந்து ஆண்டவர் தானியேலை மீட்டெடுத்தார்.
யோனாவை மீன் வயிற்றிலிருந்து மீட்டெடுத்தார். நாம இந்த நாளில் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், அது உடல் பலவீனமாக இருந்தாலும் சரி, மனபாரமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவர் நம்மை மீட்டெடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அவருக்காக நாம் காத்திருக்கணும். நமக்காக காத்திருப்போருக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார் என்று சொல்லி நாம் எபிரேயர் ஒன்பது இருபத்தி எட்டில் நாம் வாசிக்கிறோம். அதனால் நாம மீட்பு பெற வேண்டும். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் சிறையிருப்பிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் கடன் பிரச்சனையிலிருந்தும் இருளிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் சோதனையிலிருந்தும் பயத்திலிருந்தும் நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் ஒருவரால் முடியும் என்று நாம் முழு மனதோடு நம்ப வேண்டும், விசுவசிக்க வேண்டும். அவர் ஒருவர் மாத்திரமே நமக்கெல்லாம் தெய்வம். அந்த தெய்வம் நமக்காக இந்த பூமியில இறங்கி வந்து தன நமக்காக அந்த ஜீவனையே கொடுத்த அன்பு தெய்வம். ரத்தம் சிந்தினவர், நமக்காக கல்வாரி சிலுவையில நமக்காக ஜீவனை கொடுத்த அன்பு தெய்வம். அவரது பெயரை மாத்திரமே கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம நம்ம அவர் விலை கொடுத்து வாங்க, அவர் பரிசுத்த மாசு மறுவற்ற அந்த ரத்தத்தை கொடுத்து நம்ம அவர் விலை கொடுத்து அவர் வாங்கியிருக்கிறார். நாம் எல்லாவற்றிலும் இருந்து வெளியே வர வேண்டும், மீட்படைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் விரும்புகிறார். அவர் வருகைக்காக நம்ம காத்திருக்கிறோம். நாம் பரிசுத்த உள்ளத்தோடு நம்ம காத்திருக்க வேண்டும். அதற்காக இந்த நாளில் நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, இதோ நாங்கள் அந்த பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் சிறையிருப்பிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் கடன் பிரச்சனையிலிருந்தும் அப்பா இருளிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் சோதனையிலிருந்தும் பயத்திலிருந்தும் நாங்கள் விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் அப்பாவும் ஒருவரால் மாத்திரமே முடியும் என்று இந்த நாளில் நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்தி காத்து கொண்டு ஒவ்வொருவருக்கும் நீர் மீட்பை தரும்படியாய் இந்த நாளில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.